ஏம்மா என்னம்மா என்ன அப்பாவை காணோம்? கீழே போய் அடுப்பையும் காய்கறி எடுத்துட்டு வர சொல்லி அனுப்பி விட்டேன். இவர் காய்கறி எடுக்க போனாரா இல்ல தோட்டத்துக்கு போய் காய்கறி விளைய வைக்க போயிட்டாரான்னு தெரியலையே.
ஏம்மா உண்மையாவே ரொம்ப பசிக்குமா, நான் பொய்யெல்லாம் சொல்லலம்மா, உண்மையா பசிக்கு.
என்ன செய்யட்டி, எல்லாருக்கும் பசிக்கத்தான் செய்யுது. இப்போ உங்க அப்பா வந்தா தானே ஏதாவது செய்ய முடியும்.
ஏம்மா காய்கறி இல்லைன்னா பரவாயில்லம்மா, இந்த மழை தண்ணியை பிடிச்சி ஒரு வெண்ணியாவது போட்டு தாங்களே, அதையாவது குடிக்க.
அடியே உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அடுப்பு வேண்டாமா? அடுப்பு இல்லாம தான் இங்க சமைக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, அடுப்பு இல்லல்ல, மறந்தே போயிட்டேன்.
காப்பி போட காப்பி தூள் சீனி எல்லாம் கொண்டு தான் வந்திருக்கேன். அடுப்பு தான் இல்லையே. அடுப்பு இருந்தா தானே கடுங்காப்பியாவது போட முடியும். நல்லா திட்டு வாங்கினியா?
என்னை திட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு பிளான் போடுவியா?
நான் ஏன் பிளான் போட போறேன்? நீயே வந்து மாட்டிக்கிட்ட.
இரு இரு, உனக்கு ஏதாவது ஒரு ஆப் வைக்க.
என்னடி ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏம்மா இவ கூட என்னால இருக்க முடியாது, இவள தயவு செஞ்சு இவ ரூமுக்கு போக சொல்லுங்க. இது என் ரூம் தானே?
ஏம்மா இதான் என் ரூமுமா, அவளை வேணா அவ ரூமுக்கு போக சொல்லுங்க.
இல்ல இல்ல, இது என் ரூம் தான், நான் தான் இருப்பேன். எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வெளியே போ.
இது உன் ரூமும் கிடையாது, அவ ரூமும் கிடையாது, இது தாத்தா பாட்டி ரூமு. ஏம்மா என்ன ரெண்டு ரூமு தானே போடுதோம்? எனக்கு ஒரு ரூம், அவளுக்கு ஒரு ரூமு. என்ன தாத்தா பாட்டி ரூமுன்னு சொல்லுதீங்க? பிறகு உங்க தாத்தா பாட்டி வெளியேவா படுக்க வைக்க முடியும்?
ஏம்மா அவங்களுக்கு ஒரு ரூம் கட்ட வேண்டியதானே?
ஆமா 7 ரூம் கட்டுவாங்க, இதுக்கு எங்கிட்ட அவசரம் கிளியுது. ஏம்மா என்னம்மா சொல்லுதீங்க? ரெண்டு ரூம் கட்டி இருக்கல பிள்ளைகளா, அதுல ஒரு ரூம் உங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து, கீழே உள்ள ரூம் தாத்தா பாட்டிக்கு கொடுத்துட்டு இந்த ரூமுக்கு நானும் அப்பாவும் வந்துருவோம்.
அது என்ன உங்களுக்கு புது ரூம்?
தாத்தா பாட்டி வயசானவங்க, அவங்களுக்கு மாடியில ஏறி ஏறி வந்து படுக்க முடியுமா? அதனால கீழே உள்ள ரூம் அவங்களுக்கு கொடுத்துட்டு மாடிக்கு நானும் அப்பாவும் வரப்போறோம். ஏம்மா ஏம்மா இப்படிலாம் துரோகம் பண்ணுவீங்க? எங்க ரெண்டு பேருக்கு தனியா ரூம் தரேன்னு சொன்னீங்கல்ல. ரூம் கட்டி தரேன்னு தான் சொன்னேன், ரெண்டு பேருக்கு தனித்தனியா தரேன்னு நான் சொல்லவே இல்லை. ஏம்மா இவ கூடயே நான் இருக்கணும்? அன்னைக்கு தானே ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டோம், நம்ம ஒற்றுமையா இருப்போம், தனியா ரூம் கட்டி கொடுங்கன்னு சொன்னீங்க. ஆ இப்போ என்ன?
ஏம்மா இப்படி பண்ணுவீங்க? இவ படுக்கும்போது என் மேல கால கால தூக்கி போடுவா.
காலை தூக்கி போட்டா நீ ஒரு வாரத்துல போய் படு, இவ ஒரு வாரத்துல கிடப்பா. ஏம்மா இவ கூட என்னால இருக்க முடியாதும்மா. இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா வெளியே வராண்டால போய் படுத்துக்கோ, யாரும் கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் கோவப்பட்ட சோத்துல விஷத்தை வச்சிருவாங்க போல. சரி நம்ம அமைதியாவே இருப்போம். ஏம்மா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் இவ கூட இருந்துக்கிடுதேன்.
ஆனா எனக்கு பிரச்சனை இருக்கு, இவ கூட இருக்க முடியாது.
உனக்கும் அதேதான், இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா தாராளமா உன் பையெல்லாம் தூக்கிட்டு போய் வராண்டால உட்காந்துக்கோ, யாரும் உன்னை கேள்வி கேட்கவே மாட்டோம்.
வராண்டால உட்காரணுமா?
பிறகு வராண்டால உட்காம வானத்துல உட்கார போற?
நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்ல, தாத்தா பாட்டிக்கு ஒரு ரூம் உங்களுக்கு ஒரு ரூம்னு. இவ்வளவு நாளா கெட்டுற வரைக்கும் ஆசை காட்டிட்டு இப்ப ஏமாத்துவீங்களோ?
பெரிய பெரிய ரூமா தான் கட்டி இருக்கு, உங்க ரெண்டு பேருக்கு ஒரு ரூம் காணாதா? ஆளுக்கு ஒரு கட்டில வாங்கி தாரேன், நீ ஒரு வாரத்துல படுத்துக்கோ, நீ ஒரு வாரத்துல படுத்துக்கோ.
சரி, ஏன் இப்படி பண்ணுதாங்களோ தெரிய மாட்டேங்கி.
நீ ரொம்ப பேசுதியே, போ உன் புக் எடுத்துட்டு வா, கேள்வி எல்லாம் கேட்க.
ஏம்மா பரவாயில்லம்மா, இவ கூட ரூம்ல இருந்துக்கிடுதேன்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இல்ல, நீ புக் எடுத்துட்டு வா, நான் கேள்வி கேட்க.
ஏம்மா, என்னம்மா? ரேகா எனக்கு அக்கா, அவ கூட நான் இருக்க மாட்டேன்னா? இருந்துக்கிடுவேம்மா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
புக் எடுத்துட்டு வா, கேள்வி கேட்கனா இங்க வேலை ஒழுங்கா நடக்கும் போல.
ஐயோ கடவுளே, ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கறி எடுத்துட்டு வா, அடுப்பு எடுத்துட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டாளுக. அடுப்பு காய்கறிலாம் முங்கி போய் கிடக்கு. நான் எங்கேருந்து அள்ளிட்டு போக? சரி, கடையில் போய் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருவோன்னு பார்த்தா வெளியே வந்தால் கடல் மாதிரில கிடக்கு. நான் எப்படி இந்த கடலை கடந்து கடைக்கு போக? பேசாம ஒன்று செய்யுவோம். இங்கேருந்து கடலை தாண்டி கடைக்கு போகிறத விட வீட்டுக்குள்ளே இருக்கிற அடுப்பங்கரையிலேயே போய் பொருளெல்லாம் தேடுவோம். அங்கனையே உருட்டி கிருட்டி என்னத்தையாவது கண்டுபிடிச்சி மேலே கொண்டு கொடுப்போம். இது என்ன போட்டு வருது?
Sekar uncle, how are you?
How are யூவா? நானே இங்க தண்ணிக்குள்ள மிதந்துக்கிட்டு கிடக்கேன், how are யூன்னு கேட்க.
தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சு விளையாடக்கூடாது. எங்க கூட முகாமுக்கு வரீங்களா?
நான் நீச்சல் அடிக்கலம்மா. லட்சுமி பிள்ளைகளெல்லாம் மாடியில இருக்காளுக. நான் இங்க கீழே சாப்பாடு எடுப்போன்னு வந்தேன். வந்த இடத்துல பார்த்தா காய்கறி எல்லாம் தண்ணிக்குள்ள போயிட்டு அதை என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே நிக்கேன்.
எல்லாரும் மாடியில சேஃபா இருக்காங்களா? இல்லைன்னா எங்க கூட கூட்டிட்டு போறோம்.
வீட்டில் பத்திரமா தான் இருக்காங்கம்மா. சாப்பிட்றதுக்கு தான் வழி இல்லாம கிடக்கு. சேகரண்ணே, நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க. இந்தாங்கண்ணே, 4 பேர் தானே இருக்கீங்க, 4 பார்சல் இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
அங்கிள், சிக்னல்லாம் சரியாயிட்டு ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் அடிங்க, நாங்க வந்து கூட்டிட்டு போயிருந்தோம்.
ஆ சரிம்மா, வீட்டில் இருக்கோம், ஏதாவது தேவைப்பட்டா வாங்க.
சரி, இப்போதைக்கு சாப்பிடுங்க. ராத்திரி சாப்பாடு நான் கொண்டு வரேன்.
ஆ ஆட்டும்மா, கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணே, நீங்கள் போய் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. சரி தம்பி, போயிட்டு வரேன்.
ஆண்டி, அங்கிள் என்ன இன்னும் காணோம்?
அவர் ஊர்க்காரங்களுக்கு சாப்பாடு போட போயிருக்காரு, பள்ளிக்கூடத்தில் இருக்காரு.
அப்படியா? சரி ஆண்டி.
மைனி, மழைக்குள்ள எப்படி வந்தீங்க?
மருமக வீட்டுக்கு வந்தாரு. நானும் இவளும் தண்ணிக்குள்ளதான் மிதந்துட்டு கிடந்தோம். அவர் தான் வந்து போட்டு இருக்கு வாங்கன்னு கூட்டிட்டு வந்தாரு.
அப்படியா மைனி, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன். மழை பெய்யுதே, வீட்டில் இருக்க முடியாது, என்ன செய்தீங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை விஜய் வந்துட்டான்.
ஆமா ஆண்டி, விஜய் வந்துட்டாரு, பின்னாலதான் நிக்காரு.
ஏல, நந்தினியை கொண்டு வந்து விட்டுட்டு எங்கே போயிட்ட?
ஏம்மா, உங்க எல்லாருக்கும் காப்பி வாங்க போனேன்.
காப்பி ஏல சூடா இருக்கா? கொண்டா.
சுட சுடதான் இருக்கு, எல்லாரும் குடிங்க. நான் போய் அப்பாவுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு கேட்டு செஞ்சுட்டு வரேன்.
ஏல, மழைக்குள்ள இப்போ போகணுமாக்கும்?
ஆமாம்மா போகணும். அங்க ஸ்கூல்ல நிறைய ஆட்கள் வந்திருக்காங்க. அப்பா பாவம் தனியா கிடந்து கஷ்டப்படுவாங்கல்ல, நானும் கூட போறேன்.
மாப்பிள்ளை நீங்க கிளம்புங்க, ஆனா ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும், சரியா?
ஆ சரித்த, நான் கவனமா தான் இருப்பேன். மத்தியானம் சாப்பாடு கொண்டுட்டு வாரேன்.
ஏல, அதான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டேல்ல, பிறகு எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்க? கிளம்பு. காப்பி சூடா இருக்கும் போதே நாங்கள் குடிக்க வேண்டாமா?
நந்தினி போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி விஜய், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
இல்லை விஜய், கீழே போகும்போது அடுப்பங்கரையில் குப்பை கூட இருக்கும், எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில் தட்டிரு. பிற குப்பை வண்டிக்காரன் இப்போ தான் வருவான். வர்ற நேரத்துக்கு போடாமல் விட்டுட்டோம்னா வீட்டுக்குள்ளே நாத்தமாக நாறிட்டு கிடக்கும்.
வீட்டுக்குள்ள தண்ணி வந்து வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் தண்ணியோட தண்ணியா போய்கிட்டு இருக்கு. இவங்க குப்பையை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை மறக்காம போட்டுரு.
போடுதே போடுதே, உயிரை வாங்காதீங்க. முதல்ல இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடணும். இல்லைன்னா கீழே சிங்கில பாத்திரம் கிடக்கு, கழுவி வச்சுட்டு போம்பாங்க. அங்க மொத மாடி வரைக்கும் தண்ணி கிடக்கு, நான் என்னத்தை போட்டு கழுவ?
மைனி, காப்பி சூடாக இருக்கு, குடிங்க.
ஆமா மைனி, குளிர்ல வாட வரைக்கி காப்பி குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல. கொஞ்சம் தாங்க. இது என்னது, காப்பில படம்லாம் வரைஞ்சு வச்சிருக்கு?
இவன் ஏதாவது விலை கூடன்னு கடையில் வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன், அதான் படம்லாம் வரைஞ்சி வச்சிருக்கானுங்க.
ஆண்டி, இதுக்கு பேரு கேப்புச்சினோ காஃபி. காப்பிக்கு பேரெல்லாம் இருக்காக்கும்? ஆமாம்மா, இந்த காப்பிக்கு பேரு கேப்புச்சினோ காஃபி. இது நானும் விஜயும் கடைக்கு போகும்போதெல்லாம் அடிக்கடி குடிப்போம், அதனாலதான் வாங்கிட்டு வந்திருக்காரு.
காப்பி நல்லா டேஸ்டாக இருக்கே.
ஆண்டி, காஃபி 200 ரூபா, டேஸ்டா இருக்கதான் செய்யும். ஏ ஆத்தாடி ஆத்தா, காப்பி 200 ரூபாயா? ஆமாம்மா, மிஷின்ல போடுவாங்க.
மிஷினில் போட்டால் விலை குறையாதானே கொடுக்கணும், 200 ரூபாய்க்கு விற்கானுங்க.
ஆமாம்மா, இவங்க கடையில எல்லாத்துலயுமே காஃபி வந்து ஒரே மாதிரி டேஸ்டா தான் இருக்கும், கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாது. சரி, என்னமோ ஒண்ணு, இந்த மழைக்கு சுட சுட காப்பி குடிச்சா நல்லா இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்கு, சூடா காப்பி குடிச்சோன்னா கொஞ்சம் தொண்டைக்கு நல்லா இருக்கு.
சரி, காப்பி குடிச்சிட்டு வாங்க, நம்ம ரூமுக்குள்ளே போயிடுவோம். ரொம்ப மழை தூறிக்கிட்டே இருக்கு, மழைக்குள்ளே கிடக்க முடியாது, ரூமில் போய் உட்காந்துக்கிடுவோம்.
ஆட்டு மைனி, இந்த காப்பி குடிச்சிட்டு போவோம்.
ஒரு வழியா முகாமுக்கு வந்தாச்சு. இந்த கிளாஸ்ல தான் ஆளே இல்ல. பேசாம நம்ம வந்து இடத்த பிடிச்சிருவோம். முதல்ல இடத்த பிடிச்சி வச்சாதான் நல்ல இடமா பிடிக்க முடியும். அந்த ஜன்னல் ஓரத்துல பிடிப்போம். அப்ப அந்த ஜன்னல் கதவை திறந்துட்டு மழை பெய்யுதா இல்லையான்னு அப்பப்ப வேடிக்கை பார்த்துக்கிடலாம். பையெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. பைக்குள்ள இருக்கிற துணி பூரா நனைஞ்சு போச்சு. மழை தண்ணிக்குள்ள வந்ததுல அவ்வளவு ஈரமா கிடக்கு. முதல்ல காய போடுவோம். கொடி கயிறு உள்ள போட்டனே, எங்க கிடக்கு? ஆ கிடக்கு கிடக்கு. கொடியை கட்டி விட்டாச்சு. இனிமே துணியை பூரா போட்டுற வேண்டியதுதான். இப்பதான் பாக்குறதுக்கு அழகா இருக்கு. எப்படியாவது இது காஞ்சிரும். காஞ்ச பிறகு துணியெல்லாம் மடிச்சு உள்ள வச்சுக்கிடலாம். சரி, துணியெல்லாம் காய போட்டு குறுக்கெல்லாம் வலிக்கி செத்த நேரம் உட்காருவோம். வயிறு ரொம்ப பசிக்கு, சோறு எப்ப போடுவாங்கன்னு தெரியலையே. என்ன ராதா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? இங்க உட்காராம இங்கிலாந்துலயா போய் உட்கார முடியும்? முகாமுக்கு நீ எப்படி வந்த? நான் நீச்சல் அடிச்சு தான் வந்தேன். நீ என்ன சோத்து பானையை கொண்டு வந்திருக்க? ஆமா, சோறு தருவாங்கல்ல, வாங்கி வைக்கத்தான் பானை கொண்டு வந்திருக்கேன். எல்லா ஆளுக்கு ஒரு பார்சல்ல இல்லைன்னா தட்டுல தானே தருவாங்க, பானையில எல்லாம் தரமாட்டாங்களே. அவனுங்க கொடுக்கற சாப்பாடு எங்க காணுது? ஒண்ணு காண மடக்கி. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருது. அதான் பானையில வாங்கி வச்சுக்கிட்டா கொஞ்ச நேரத்துக்கு வச்சு வச்சு தின்னுக்கிடலாம்ல, அதுக்கு தான் பானை வாங்கிட்டு வந்தேன். தலைவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் பானையில சோறு வாங்கி வைக்கணும். ஐயோ கடவுளே, முதலே சொல்லிருக்கலாம்ல. இது தெரிஞ்ச நானும் ஒரு பானையை தூக்கிட்டு வந்திருப்பனே.
எதுனாலும் நீயே யோசிச்சு செய்யி, என்னைய பார்த்து பார்த்து போட்டி போடாத. ஆமா, உன்னைய பார்த்து போட்டி போட்டுட்டாலும் சரி. சேலைக்கார பாட்டி எங்க இருக்காங்க? சேலையெல்லாம் வரிசையா தொங்க விட்டுருக்காங்க. இங்கேயும் வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்களோ? செல்வி, சேலைக்கார பாட்டி வரல, நான் தான் என் சேலையெல்லாம் காய போட்டிருக்கேன். காய போட்டிருக்கியா? சரி சரி சரி, நான் வந்து உட்காரு. நானும் எங்க வீட்டுக்காரரும் அங்கதான் உட்கார போறோம். ஏன் இந்த ஸ்கூல்ல வேற வகுப்பே இல்லையா? இங்கதான் வந்து உட்காரணுமா? எல்லா இடத்துலயும் ஆட்கள் இருக்காங்க, இது ஒண்ணுதான் காலியா கிடக்கு, அதான் வந்தேன். தள்ளி உட்காரு. நம்ம மட்டும் தனியா அங்க இருக்கலாம்னு பார்த்தேன், இவ வந்துட்டாளே. உள்ள வந்து உட்கார்ந்துட்டு கதவை மூடி இருக்கணும்.
செல்வி வா, நம்ம வேணா வேற ரூமுக்கு போயிருவோம். அவங்க வேணா இருந்து கிடட்டும்.
அது எப்படி? அப்படியெல்லாம் இவளை விட்டுற முடியாது, நம்ம இங்கதான் இருக்கணும்.
இவங்க வேற குறுக்க துணியை காய போட்டு வச்சிருக்காங்க, எப்படி இங்க இருக்க?
அவ சேலைய காய போட்டான்னா நான் பேண்ட் சட்டையெல்லாம் காய போடுதே.
சண்டை போடாம இருக்கிறதா இருந்தா இங்க இருப்போம், இல்லைன்னா வேற ரூமுக்கு போவோம் வா.
நான் ஏன் சண்டை போட போறேன்? மத்த ரூமுக்கெல்லாம் போனா அங்கெல்லாம் ஆட்க கிடக்கு. தெரியாத தேவதை கூட வாழ்றதை விட தெரிஞ்ச பிசாசு கூட இருக்கிறதே மேலுங்க. அதனால பேசாம இங்கே இருந்துருவோம். செல்வி, யாரை பார்த்து பிசாசுன்னு? நான் ஒரு பழமொழிக்கு சொன்னேன், அதையே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கே. நீ என்னைய பார்த்து தான் பிசாசுன்னு சொன்ன. தெரிஞ்சிட்டா? உன்னைய பார்த்து தான் சொன்னேன். இப்போ உன்னால என்ன செய்ய முடியும்? உன் மூஞ்சில நான் முழிக்கவே மாட்டேன். ஏங்க அவ கிடக்க சில்வண்டு, நம்ம இங்கனே உட்காந்துருவோம்.
ஆ சரி சரி, இங்கேயே இருப்போம்.
ஏங்க மணி எங்க போனா?
பிள்ளைய தேடுற நேரமா இது? உள்ள வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இப்ப இந்த பிள்ளைய தேடுதே, அவன் வெளியே விளையாண்டுகிட்டு இருக்கான்.
பேச்சு ஆர்வத்துல மறந்தே போயிட்டேன். ஐயோ கடவுளே, இவ கூடயே கிடக்கணும். இவ எதையாவது உள்ள சொல்லி நம்மள கிண்டல் அடிச்சுக்கிட்டே கிடப்பாளே.
ஏட்டி மாப்பிள்ளை வாரேன்னு சொன்னார்ல?
ஆமாம்மா, அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி வேற நிறைய வருது. பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா மேல தண்ணி பற்றக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கவலைப்படுதேன். மருமக வந்துட்டாருன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம்.
எத்த என்ன வந்துட்டேன் தே.
வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு ஆயுசு 100. இப்போ தான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
மாமா வெளியே போட்டு நிக்கி, ஆனா போட்ல ஆளுக்கு நிறைய பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தரை தான் கூட்டிட்டு போக முடியும். ஒரு ஆள் வாங்க, அதுக்கு பிறகு வந்து அடுத்த ஆளை கூட்டிட்டு போறேன்.
ராமு டேடி நைனாவும் முதல்ல கூட்டிட்டு போங்க, அவர் தான் ரொம்ப பயப்படுதாரு.
மாமா வாங்க போவோம். மாப்பிள்ளை நான் வரல, முதல்ல பாப்பாவையும் நெட்டம்மாவையும் கூட்டிட்டு போங்க. அதுக்கு பிறகு அடுத்த ரவுண்டுக்கு பாப்போம். மாமா நீங்க வந்துருங்களே, வயசான ஆளா இருக்கீர்ல. யார பத்து வயசாயிட்டுன்னு சொன்னீங்க? எனக்கெல்லாம் வயசு ஆகல.
மாப்பிள்ளை நீங்க நெட்டமாவையும் பாப்பாவையும் பத்திரமா கொண்டு விட்டுட்டு வாங்க. நானும் மாமாவும் இங்க இருக்கோம், வந்து கூட்டிட்டு போங்க.
எத்தை தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, போட்ல அங்க இடமே இல்லை, அதனாலதான் ஒரு ஆளை மட்டும் கூட்டிட்டு போறேன். அடுத்த ரவுண்டுக்கு போட்டை ஃப்ரீயா கொண்டு வரேன்னு உங்க எல்லாரையும் கூட்டு போயிருது.
மாப்பிள்ளை அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டோம். நீங்க முதல்ல பாப்பாவை பிடிங்க.
சரித்தே கொண்டாங்க. மாப்பிள்ளை இந்த பைக்குள்ள பாப்பா டைப்பரு துண்டு தண்ணி பாட்டில் எல்லாம் இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஆ சரி மாமா, நான் பார்த்து வச்சுக்கிடுதேன். நெட்டம்மா வாரியா?
வாரேன் வாரேன், தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் நிற்க, வாரேன் போவும்.
மழை இப்படி விடாம பெய்யுதே.
கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்குல்ல?
குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு. திடீர் திடீர்னு குறைஞ்சு குறைஞ்சு கூடிக்கிட்டுல இருக்கு.
நல்ல வேளை சிம்ரன் போட்டு கொண்டு வந்தா. மொட்டை மாடியில கிடந்து சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு கிடந்தோம். எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். ஏன் மலாக்கா கஷ்டப்பட்டீங்க? எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல. அதான் ஃபோன்ல சிக்னலே இல்லையே, இருந்தா தானே ஃபோன் அடிக்க முடியும். இப்போ எல்லாம் ஒர்க் ஆகுது.
நல்ல வேளை தலைவர் முகாமுக்கு கூப்பிட்டு விட்டாரு. வீட்டுல சாப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்ல. காய்கறி அரிசி பருப்பு எல்லாம் காலி ஆயிட்டு இனிமேதான் கடையில போய் வாங்கணும்.
செல்லத்தாயி, நீ வீட்டில் கிடக்க வேண்டியதானே? நீ எதுக்கு இங்கே வந்து மலைக்குள்ள அலையுதே?
நானும் ஏதாட்டும் ஒரு உதவி செய்யலான்னு வந்திருக்கேன்.
என்னத்தை போட்டு செய்ய போற? அதான் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, எல்லாரும் ஆளாளுக்கு பார்த்துக்கிடுவாங்க. நீ வயசான காலத்துல எதுக்கு இப்படி வார?
வயசான காலத்துலயா? யாரை பார்த்து வயசாயிட்டுன்னு சொன்னேன்?
இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது.
நெட்டச்சி, நீ பாப்பா வச்சுட்டு முகாமில் எப்படி இருப்ப?
ஏக்கா, நான் முகாமுக்கு வரலக்கா, என் வீட்டுக்கு போறேன்.
சரி சரி, உங்க வீட்டில் போய் இருக்க போறியா? சாப்பாடெல்லாம் இருக்கா?
ஆமாக்கா, எல்லாம் இருக்குன்னு ராமு சொன்னாரு. முந்தானத்து தான் காய்கறி அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாராம். எல்லாம் கிடக்காம். அதனால வீட்டில் போய் பார்த்துக்கிடலாம்.
சரிட்டி, எதுவும் இல்லைன்னா ஃபோன் அடின்னு.
எப்படி வருவீங்க? தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிச்சு கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவீங்களோ?
அதான் போட்டு இருக்குல்ல, சிம்ரன்ட்ட சொன்னா கொண்டு வந்துட போறா.
பரவாயில்லக்கா, சிம்ரனும் ஆரஞ்சு மண்டையனும் வீட்டில் எனக்கு என்னன்னு கிடக்காம குடும்பத்தோட வந்து இங்கே எல்லாருக்கும் உதவி செய்தாங்க. இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்.
ஆமாட்டி, யாரும் எதுவும் செய்யலையேன்னு நான் கூட மொட்டை மாடியில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கிடந்தோம் தெரியுமா? திடீர்னு சிம்ரன் தான் வந்து எக்கா எக்கான்னு கத்துனா. அவ சத்தம் கேட்டு எட்டி பார்த்தேன். பார்த்தா கீழே போட்டில் நின்றுக்கிட்டு இருந்தா. அதான் சரின்னு குடும்பத்தோட கிளம்பி வந்துட்டோம்.
பள்ளிக்கூடத்தில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஏதாவது தெரிஞ்சுதா?
தெரியலட்டி, போய் பார்த்தா தான் தெரியும்.
நான் போன உடனே எங்கள் மாமியார் என்னை பார்த்து சாக்காவ போகுது.
சாக்கெல்லாம் ஆக மாட்டாங்க. உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ராமு தம்பி, முத முதல்ல பிள்ளைய தூக்கிட்டு நெட்டச்சி வீட்டுக்கு வாரா. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டு போகணும், சரியா?
என்னக்கா சொல்லுதீங்க? ஆரத்தி எடுக்கணுமா?
ஆமா தம்பி, கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ள போகும்போது ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும். உங்க குட்டி பாப்பா இன்னைக்கு தான் முத முதல்ல வீட்டுக்குள்ள வரப்போறா. அவளை ஆரத்தி எடுத்து வரவேத்து கூட்டிட்டு போக வேண்டாமா? அம்மாக்கும் பிள்ளைக்கு சேர்த்து ஆரத்தி எடுக்கணும். உங்க சித்திட்ட சொல்லிருங்க.
ஆ சரிக்கா, சொல்லிருதேன்.
மழை தண்ணிக்குள்ளே என்னத்தை ஆரத்தி எடுக்க?
அதெல்லாம் உங்க அத்தைகிட்ட சொன்னா எடுத்துருவாங்க.
எங்கள் அத்தை என் தலையை வேணா எடுப்பாங்க, ஆரத்திலாம் எடுக்க மாட்டாங்க. மழை விட்டுட்டுன்னா நல்லா இருக்கும்.
அலெக்சனே, இன்னைக்கு ஒரு நாள் தான் மழை பெய்யும்னு டிவியில சொன்னாங்க. நாளையில இருந்து பெய்யாதான், தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும்.
அப்படியாம்மா, ரொம்ப நல்லதா போச்சு. மொட்டை மாடியில் கிடந்தம்மா, டிவி நியூஸு ஒன்றும் பார்க்கல.
நான் பார்த்துட்டேன், இன்னைக்கு மட்டும்தான் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
நல்லதா போச்சுப்பா. தண்ணி வடிஞ்சோன்னு முதல்ல வந்து அழுக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போடணும். வீட்டை பூரா கழுவி விடணும். வீடு பூரா நாசமா போய் கிடக்கு. எல்லாம் கருப்பா கிடக்கு. எல்லாத்தையும் கழுவி விட்டாதான் சரியா வரும்.
எல்லாரும் கரெக்டா வரிசையில் வந்து வாங்குங்க, சரியா? சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு.
ஏப்பா சீக்கிரம் சாப்பாடு போடுப்பா, வயிறு பசி தாங்க முடியல.
இந்த போடுதான் பாட்டி, வந்து வாங்கிக்கோங்க.
என்ன சாப்பாடு? சாம்பார் சோறா?
ஆமாம்மா, சாம்பார் சோறு தான். அதான் டக்குன்னு செஞ்சிட முடியும். அதனால தான் சாம்பார் சோறை கிண்டிட்டோம்.
சோறு நல்லா சுட சுட இருக்கே. வாங்கிட்டீங்கன்னா இடத்த காலி பண்ணுங்க. அங்கனையே நின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா மத்த ஆட்கள்லாம் எப்படி வாங்க?
ஐ, சில்பாக்கா வராங்க. அப்படின்னா பின்னாடி கண்டிப்பா மது தான் வருவா. பாவம் மது, எப்படி இருந்தவா இப்ப இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா. என்ன பின்னால யாரையுமே காணும்.
சில்பாக்காக்கு பின்னாடி மது தானே வந்திருக்கணும். பாத்திமாக்கா வராங்க, மது எங்க போயிட்டா? எப்ப சோறு இன்னும் கொஞ்சம் போடுப்பா, என்ன உன் சொத்தா போகுது, அள்ளி போட.
அவ்வளவுதான்க்கா, போட்டாச்சு போங்க. அதுக்கு மேல வைக்க தட்டுல எங்க இடம் இருக்கு?
பெரிய தட்டை கொடுத்தா என்ன, சின்ன ஓண்டு தட்டை தந்திருக்கீங்க?
ஏம்மா, இது பள்ளிக்கூடத்துல சாப்பாடு போடுற தட்டுமா. சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற தட்டு சின்னதாக தான் இருக்கும். போங்க, உங்க சைஸுக்கெல்லாம் தட்டு வாங்க முடியாது.
என்ன தலைவரே வாய் நீளுது?
பிறவு என்னம்மா, ஆட்கள் இங்க சாப்பாடு வாங்க காத்து கிடக்காங்க. இவ வந்து என்னத்தையாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே கிடக்கா. பேசாம போ.
குறை சொல்லுதுன்னா நான் என்ன சோத்துக்கு இல்லாம பிச்சை எடுத்தா இங்க வந்திருக்கேன்? மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்துட்டு அதனால வேற வழி இல்லாம வந்திருக்கேன்.
எல்லாருமே அப்படி வந்தவங்க தாம்மா. சோத்தை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணு.
அடியே குந்தாணி, ஏன் தலைவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களுக்கெல்லாம் வயிறு பசிக்கு, நீ சீக்கிரம் போனதை நாங்க வாங்கி சாப்பிட முடியும். சீக்கிரம் போ. என்ன சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்க என்ன திமிர்ல பேசுதியோ? நான் ஒண்ணு திமிர்ல பேசலடி, வயிறு பசியில பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சம்பாதிக்கணும்னு திமிரு. அப்படி எல்லாம் ஒண்ணு எனக்கு திமிரெல்லாம் கிடையாது, போய் சொல்லாத. செல்வி இங்க பாத்தியா, இந்த சில்பா எப்படி திமிரு பிடிச்ச மாதிரி பேசுதா பாரு. ஆமா ராதா, அவளுக்கு கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி தான். இல்லைன்னா அரை ட்ரௌசரை போட்டுட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு அலைவாளா?
செல்வி, உனக்கு அரை ட்ரௌசர் போட முடியலன்னு பொறாமையில தானே சொல்லுதே.
ஆமா ஆமா, என்ன செய்ய, எங்க வீட்டுக்காரர் தான் என்னைய இதை தவிர வேற ஒண்ணுமே போட விட மாட்டேங்காரு. நான் சோத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அடியே செல்வி, உனக்கு அரை ட்ரௌசர் போட முடியலங்கிறதுக்காக என்னைய பார்த்து நீ திமிரு பிடிச்சவான்னு சொல்லுவியா? ஆமாட்டி, அப்படித்தான் சொல்லுவேன். இப்ப என்ன செய்யுவே? என்னைய அடிச்சிட்டியா? இன்னைக்கு நீ செத்த.
ஏம்மா சண்டை போடாதீங்கம்மா, சோத்தை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
அப்படித்தான் செல்வி, அவ கையை கடிச்சு வை. என்ன டீ குந்தாணி, மழை பெய்யுதுன்னு உங்க வீட்டுக்காரர் உனக்கு கறி வாங்கி போடலையா? இப்படி வந்து கையை கடிக்க வாரே. எங்க வீட்டுக்கார பத்தி நீ பேசாத. கெட்டுன புருஷனை வீட்டை விட்டு விரட்டி விட்டவா தானே நீ? ஆமாடி ஆமா, இந்த வார்த்தையை எப்ப சொல்லுவேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ செத்த.
சில்பா வேண்டாம், சண்டை போடாதே.
நீ சும்மா ரெட்டி ஒத்த ரோசா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு இவள கொல்லாம விட மாட்டேன். இவ என்னைய பார்த்து திமிரு பிடிச்சவான்னு சொல்லுதா, நான் என்ன அப்படியே திமிரு பிடிச்சு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாடி வா, ரொம்ப நாளா உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
ஏம்மா சண்டை போடாதீங்கம்மா, சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிடுங்கம்மா.
என்ன தலைவரே, இவ தான் திமிரு பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, நான் நேரு இப்படி இப்படி பேசுதீரு? நான் என்ன சோத்துக்கு இல்லாம வந்து வரிசையில் நின்னுகிட்டு இருக்கேன்?
ஏம்மா, யாருமே சோத்துக்கு இல்லாம நிக்கலம்மா. மழை நேரத்துல வெளியே போக முடியல, தண்ணியா கிடக்கு. அதனாலதான் இங்க வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த குந்தாணி இப்படி பேசுதா? நீர் பாத்துக்கிட்டு சும்மா தானே நிக்கிறீரு. நீர்லாம் ஒரு தலைவரா?
சாப்பாடு வாங்கிக்கிட்டு இருக்கும் போதே இப்படி சண்டை போட்டா நான் என்னம்மா செய்ய? இது ஸ்கூலா மீன் மார்க்கெட்டாம்மா?
நல்லா கேட்டீரு, ஸ்கூலா மீன் மார்க்கெட்டான்னு. ஊர் பூரா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு மீன் போகுது. மீனெல்லாம் புடிச்சிட்டு வந்து பொரிச்சு எல்லாருக்கும் கொடுத்தா என்ன? வெறும் சாம்பார் சோறையும் ஊறுகாயும் அப்பளத்தையும் கொடுத்துருக்காரு.
ஏம்மா, இருக்கிறது தானம்மா போட முடியும். ஊரெல்லாம் போய் மீன் பிடிச்சிக்கிட்டு அலைய முடியுமா?
அதான் அந்த பக்கத்துல கொக்கி குமார் சும்மா தானே நிக்கா, அவனை போய் மீனை பிடிக்க சொல்லியிருக்க வேண்டியதானே? அடி ஏன்டி இப்படி பேசுதீங்க? தலைவர் பாவம், அவர் சோறு போடுறதே பெரிய விஷயம். இதுல உனக்கு மீன் வேற கேக்கும்? மீன் போன போதுல தான் இந்த ஊருக்குள்ள உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன். என்கிட்ட எல்லாம் வம்பிழுக்கிற வேலை வச்சுக்கிடாத. பாத்தீங்களா தலைவரே, உங்க முன்னாடி எப்படி பேசுதான்னு பாருங்க. இவளெல்லாம் சும்மா விடலாமா?
ஏ செல்வி, ஏன் சில்பாட்டை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க?
அடியே ஒத்த ரோசா, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குடி.
என்னது இருக்கு எனக்கு ஒரு நாளைக்கு?
உனக்கு என்ன ராஸ்மிகா மந்தனா நினைப்போ? ஊருக்குள்ள பெரிய இவ மாதிரி பீத்திக்கிட்டு அலையுதே. அடியே ஒத்த ரோசா, என்னையே அடிச்சிட்டு இல்ல, இன்னைக்கு நீ செத்த.
வாடி வா, யாரு சாவுதான்னு இப்ப பாப்போம். நீ ஏன் அண்ணன்னு மோதி பாத்துருவோம்.
அடியே சண்டையை விடுங்கடி. நாலு முடிய வச்சுக்கிட்டு என்ன வரத்துக்கு வார? இன்னைக்கு இந்த நாலு முடியை ஆஞ்சிட்டு விட்டுறதேன் பாரு.
வாய் இருந்தா ரொம்ப பேசுவ. இன்னைக்கு உன் வாயை பூரா கிழிச்சு எடுத்துருதே.
ஏய், என்னைய விடுடி ஒத்த ரோசா.
ஏம்மா மாலா, சண்டை போடாதம்மா.
தலைவரே, நீங்க சும்மா இருங்க. இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க.
மீன் மார்க்கெட்டு மாதிரி இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்காளுக. இவளுகளுக்கெல்லாம் சோறு போட வந்தோம்ல, என்னைய சொல்லணும். ஏல கொக்கி குமாரு, மிச்ச சோறை நீயே கொடு, நான் வீட்டுக்கு போறேன்.
தலைவர் அண்ணாச்சி, நானே மது சாப்பாடு வாங்க வரலையேன்னு கவலையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் சோறு போடணுமோ? போட முடியாது. வேணா நீங்களே போடுங்க.
இவனை வேலைக்கு வச்சதுக்கு பதிலாக ஒரு தகர டப்பாயை வேலைக்கு வச்சிருக்கலாம். பிச்சை எடுக்கிறதுக்காவது யூஸ் ஆயிருக்கும்.
தலைவர் அண்ணாச்சி, ஒரு வழியை சண்டை இழுத்து விட்டுட்டேன். அவளுக்கு சண்டை போட்டு கிடக்கட்டும். அவளுக்கு சோத்தையும் சேர்த்து எனக்கே தாங்க.